திரு சிவக்கொழுந்து அவர்களை கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அந்த தேசிய திராவிட முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய சின்னம் பம்பர சின்னம். என்ன உட்காருங்க, உட்காருங்க. இங்கே எல்லாருமே சொன்னீங்க, இந்த கூட்டணி சாரி மன்னிச்சுக்கணும், தவறெல்லாம் சொல்லிட்டேன். ஏன்னா டிவி பார்த்துட்டே இருந்தேன், நீதிமன்றத்தில் அடி மேலே அடி ஊந்துனே இருந்துச்சு ஒருத்தவங்களுக்கு. அதே ஞாபகத்தில் நம்முடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இன்றைக்கு முரசு சின்னம், முரசு சின்னம், முரசு சின்னத்திலே இன்றைக்கு இருக்கின்றார். இங்கே எல்லோருமே சொன்னீங்க, இந்த கூட்டணி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உடைய கூட்டணி என்பது இயற்கையான ஒரு கூட்டணி, தொண்டர்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு ஒற்றுமையான கூட்டணி என்று எல்லோரும் சொன்னார்கள். அது உண்மை. அது மட்டுமல்ல, தொண்டர்களுடைய விருப்பத்திற்காக ஏற்பட்ட கூட்டணி மட்டுமல்ல, எப்போதெல்லாம் தேசிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட்டணி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் பெறுகிறோம்.